வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது மகாமேரு ஸ்ரீ சக்கர பகவதி அம்மன் ஆலயம். இவ்வாலயம் shenoynagar, chennai என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயம் chennai மக்களுக்கு கிடைத்த மிக அரிதான வரம் அல்லது பொக்கிஷம் என்று கூறலாம். இருபத்தி மூன்று ஆண்டுகள் பழமை வாய்ந்தது.
அம்மை நாராயணா, தேவி நாராயணா. அகிலாண்ட கோடி பிரம்மன் நாயகி மகாமேரு ஸ்ரீ சக்கர பகவதி அம்மன் ஆலயம் கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு முதல் நான் சபரிமலை யாத்திரைக்கு சென்று வருகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் சென்று கொண்டிருக்கிறேன். கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக ஒவ்வொரு மாதமும் சென்று கொண்டிருக்கிறேன். இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக நான் சென்று வந்திருக்கின்ற பொழுது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் சோட்டானிக்கரை, ஆற்றுக்கல் பகவதி, கொடுங்கலூர் பகவதி போன்ற பகவதி அம்மன் ஆலயங்களுக்கு தவறாமல் சென்று வருவது வழக்கமாக கொண்டிருந்தேன். சில காலத்திற்கு அப்புறம் அம்பாள் வந்து என்னுடைய கனவிலே வந்து, நீ செய்கின்ற பூஜையிலே எனக்கும் ஒரு பூஜையை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கோரிக்கையினோடு தொடர்ந்து எனது கனவிலே வந்து ஸ்தாபித்ததனால் நான் செய்கின்ற ஒவ்வொரு ஐயப்பன் பூஜை காலங்களிலும் கூட இந்த அம்மனை இருத்தி அம்பாளுக்கு உண்டான பூஜைகளை செய்து வந்திருந்தேன்.
ஆலயத்தில் நுழைந்தவுடன் ஹோமகுண்டம், அதன் அருகே ஏழு அடுக்குகள் கொண்ட மிக பிரம்மாண்டமான விளக்கு, அதன் மீது விநாயகர் திருவுருவச் சிலை. இடதுபுறத்தில் சப்த கன்னிகைகள் திருவுருவச் சிலைகள் தனி கோபுர சன்னதியில் அமையப்பெற்றுள்ளது.
இவ்வாலயத்தில் மாதம் இருபத்தி ஓரு நாட்களும் ஹோமங்கள், யாகங்கள் என பூஜைகள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. இவ்வாலயத்தின் பிரதான தெய்வம் மகாமேரு ஸ்ரீ சக்கர பகவதி அம்மன். வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் வேண்டுகின்ற வரங்களையும் கேட்கின்ற கோரிக்கைகளையும் அனைத்தும் நிறைவேறுகின்றன. ராகு கேது தோஷம் நிவர்த்தி ஸ்தலம். ராகு கேது பயிற்சியின் போது மிக விசேஷ பரிகாரங்கள் மற்றும் ஹோமங்கள் நடைபெறும். காவல் தெய்வம் மற்றும் எல்லை தெய்வமான சில பக்தர்களின் குலதெய்வமாக கருதப்படும் முனீஸ்வரர் இங்கு பாலமுனீஸ்வரராக அருள்பாலிக்கின்றார். அமாவாசை அன்று மகா பிரத்யங்கிரா தேவிக்கு மிகச் சிறப்பான ஹோமங்கள் நடைபெறுகின்றது. அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஏற்றவாறு அந்தந்த மூலிகைகளை ஹோமங்களில் சமர்ப்பிக்கின்றனர். மிளகாய் வற்றலோடு யாகங்கள் செய்து அம்பாளை சாந்திப்படுத்தி வருவதாக கூறுகின்றனர். அன்னை நவகிரக நாயகி ஆதலால் இங்கு நவகிரகங்களுக்கு முக்கிய சன்னதி அமைத்து கிரக பிரச்சனைகளுக்கும் கிரக பயிற்சியின் போது ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் நடைபெறுகின்றது. நாகலிங்க கிருஷ்ண வராக சுவாமி. நீதிமன்ற வழக்குகள் நம்முடன் இருந்து கொண்டு நமக்கு தீங்கு செய்பவர்கள், நம்ப வைத்து ஏமாற்றுபவர்கள், இவர்களிடமிருந்து நாம் விடுபட இருபத்தோரு நாள் விளக்கேற்றி வழிபட்டால் பூமியை குடைவது போல் வராகர் எதிரிகளை குடைந்து விடுவார். தீமைகள் விலகி நன்மைகள் நடைபெறும். காலபைரவர் அவருக்கு உரிய நிவேதனங்கள் படைக்கப்பட்டு பக்தர்களின் திருக்கரங்களாலேயே எண்ணெய் காப்பு, விபூதி காப்பு செய்ய அனுமதிக்கின்றனர். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலபைரவர் முன்பு முற்று அறுக்கல் என்கின்ற தேங்காய் உடைத்தல் நிகழ்ச்சி நடைபெறும். எப்பேற்பட்ட தடங்களையும் தடைகளையும் நீக்கப்பெறலாம் என்று கூறுகின்றனர். நாகசுப்பிரமணியர் இருபத்தி ஓரு தலைகளுடன் கூடிய நாகம் குடைபிடிக்க அதிதேவதையாக இங்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்.
அஷ்டநாகங்கள் நாகர்களின் சிலைகள் நின்ற கோலத்தில் தான் காணப்படும். இங்கு தரையில் நாகங்களை படுத்த நிலையில் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். வேறெங்கும் நாம் இதனை காண இயலாது. நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், ராகுதோஷம் போன்ற அனைத்து தோஷங்கள் உள்ளவர்கள் இங்கு அமைக்கப்பெற்றுள்ள அஷ்டநாகத்திற்கு பக்தர்களின் திருக்கரங்களாலேயே அனைத்து அபிஷேகங்களையும் செய்விக்கப்பட்டு பரிகார பூஜைகள் செய்கின்றனர். ஆயில்ய நட்சத்திரத்தன்று இந்த தோஷங்கள் நீங்க பெறுகின்றனர் என்று கூறுகின்றனர். தற்போது நாம் காண்பது அஷ்டநாகங்கள் பூஜையின் தொகுப்பு.
இந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளில் இரண்டு முறை கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற பொழுதெல்லாம் இப்போது வாராகி அம்மன், மகா பிரத்யங்கிரா தேவி, காலபைரவர், நாகசுப்பிரமணியர், நாகலிங்க கிருஷ்ணவராக சுவாமி, பக் பக்த ஆஞ்சநேயர், சப்த மாதாக்கள், சாயிராம், ஸ்ரீனிவாச Perumal, ஐயப்பன் போன்ற அனைத்து மூர்த்திகளும் இங்கே வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மூர்த்திகளுக்கும் உண்டான நாட்களில் இங்கே சிறப்பான பூஜைகள் செய்து கொண்டு வருகிறோம். இந்த ஆலயத்திற்கின்ற வருகிறோர் நம்பிக்கையோடு வர வேண்டும். நம்பிக்கையின் முன்னால் நமது நியாயமான கோரிக்கைகள் எதுவும் வைக்கப்படுகின்ற பொழுது அந்த கோரிக்கைகள் முப்பது நாளிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்காக நிறைவேறி வருகிறது. வியாதிசர்களுக்காக, அதாவது நாள்பட்ட வியாதிகள் தீர்க்கவே பட முடியாத ஒரு வியாதிகள் எல்லாம் இருக்கும் ஐயம் பகவதி முன்பையிலே நபரை அமர வைத்து ரத்த புஷ்பாஞ்சலி என்கின்ற ஒரு பூஜையை செய்து வருகிறோம். அவர்கள் தொடர்ந்து ஒரு ஏழு வாரம் செய்து வர எப்படிப்பட்ட நோயில் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட அந்த நோய்களிலிருந்து விடுபடுவார்கள்.
ஐயப்பன் தனி கோபுர சன்னதியில் பதினெட்டு படிகள் மேல் அமர்ந்துள்ளார். கார்த்திகை மாதம் இவருக்கு மிக விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. ஆஞ்சநேயர் சன்னதி மிகவும் பழமை வாய்ந்தது. ஆஞ்சநேயர் சிறப்பாக இங்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் அருகில் ராமர் பட்டாபிஷேகம் படம் வைத்து பூஜைகள் புரிவதால் வைணவ சிவஸ்தலம் என்று கூறுகின்றனர்.
லிங்கம் குபேர சகஸ்ர லிங்கேஸ்வரர். இவரை தரிசித்தால் அனைத்து வித பாக்கியங்கள் பெறுவார்கள். சிவலிங்கம் ஐந்து தலை நாகங்களுடன் காட்சியளிக்கின்றார். அவர் சிரசின் மீது கங்கை நீர் படும்படி அமைத்துள்ளார்கள். ஆயிரத்தி எட்டு லிங்கங்களை உள்ளடக்கிய ஸ்ரீ சக்கர லிங்கேஸ்வரர் காட்சியளிக்கின்றார். எதிரே நந்திகேஸ்வரர் வீற்றிருக்கிறார். பிரதோஷம் அன்று விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். புட்டபர்த்தி சாய்பாபாவும் ஷீரடி சாய்பாபாவும் ஒரு சேர அருள்பாலிக்கின்றார்கள். ஆங்கில மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்று திருவிளக்கு பூஜை செய்ய தொடங்கினர். அந்த திருவிளக்கு பூஜையில் சில அதிசயங்கள் பக்தர்கள் முன்பு நடைபெற்றது. அதனால் ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை அன்று திருவிளக்கு பூஜையில் கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை பக்தர்கள் கொடுப்பார்கள். அதனை பிரார்த்தனையில் படித்து அவர்கள் பிரார்த்தனைகளை விரைவில் நடைபெற வேண்டும் என்று கூட்டு பிரார்த்தனை புரிகின்றனர். இந்த கூட்டு பிரார்த்தனை இவ்வாலயத்தின் ஒரு மிகப்பெரிய விசேஷமாகும். கூட்டு பிரார்த்தனையில் வைக்கப்படும் கோரிக்கைகள் முப்பது நாளிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் நிறைவேறுகின்றது என்று கூறுகின்றனர்.
தற்போது நாம் காண்பது திருவிளக்கு பூஜையின் தொகுப்பு. இவ்வாலயத்திற்கு வரும் பக்தர்கள் நம்பிக்கையுடன் வர வேண்டும். ராஜகனி என்று சொல்லக்கூடிய எலுமிச்சை கனியை குங்குமத்துடன் பிரசாதமாக தருகின்றனர். சிறப்பான திருவிளக்கு பூஜை மற்றும் அன்னதானம் நடைபெறும். வாராகி அம்மன் தனி கோபுரத்தில் வீற்றிருக்கின்றார். தேய்பிறை பஞ்சமி நாளில் மாலை ஆறு மணிக்கு மேல் சிறப்பு அபிஷேக அலங்காரம் மற்றும் பூஜைகள் நடைபெறுகின்றது. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச Perumal பகவதி அம்மனின் வலதுபுறத்தில் தனி கோபுர சன்னதி அமைந்துள்ளது. எதிரே கருடர் காட்சியளிக்கிறார். கோபுரத்தில் நாமம் சங்கு சக்கரம் என மிக அழகாக காட்சியளிக்கின்றது. புரட்டாசி மாதம் மிகவும் விசேஷ பூஜைகள் நடைபெறும். லக்ஷ்மி ஹயக்ரீவர் தனி கோபுர சன்னதி. படிக்கும் மாணவ மாணவியர்கள், வேலை தேடுபவர்கள், உயர் பதவி அடைய வேண்டுபவர்கள் லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு புதன்கிழமையன்று நடைபெறும் சிறப்பு ஹோமங்களில் கலந்து கொள்வதால் அவர்களுக்கு நன்மைகள் நடைபெறும். குரு தட்சிணாமூர்த்தி பகவதி அம்மன் சன்னதியின் வலதுபுற சுவற்றில் இவரின் திருவுருவச் சிலை அமையப்பெற்றுள்ளது. ஸ்ரீ துர்க்கை பகவதி அம்மனின் சன்னதி இடதுபுறத்தில் துர்க்கை அம்மனின் திருவுருவச் சிலை அமைந்துள்ளது. மகாமேரு ஸ்ரீ சக்கர பகவதி அம்மன் அஷ்டபுஜதாரிணி, எட்டு கரங்களை உடையவள், சங்கு சக்கரம் உடைய ஒரே பெண் தெய்வம். அம்மி நாராயணா தேவி நாராயணா என்பது இவ்வாலயத்தில் வரும் பக்தர்கள் உச்சரிக்கும் மூலமந்திரம்.
இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் மகா மேரு ஸ்ரீ சக்கர பகவதி அம்மனின் அருளாசியை பெற்று வருவோமாக. நன்றி, வணக்கம்.